நேயர்களுக்கு கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து குரு அதிசார பெயர்ச்சி பற்றி பார்க்கலாம். வழக்கமாக குரு பகவான் ஒரு ராசியில் பன்னெண்டு மாதம் சஞ்சாரம் செய்வார். இப்போ மிதுன ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். ஆனால் திடீர்னு அக்டோபர் பதினெட்டுலேருந்து தன்னுடைய சஞ்சாரத்தில் வேகத்தை கூட்டுகிறார். அதிசாரமாக வேகமாக மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய வேண்டிய குரு பகவான் கடக ராசி வரைக்கும் வேகமாக போயிடுறார். டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் அந்த வேகம் அப்படியே அதிசாரமாக, சாதாரணமாக போகிற வேகத்தை விட கொஞ்சம் அதிகமான வேகத்தோடு சென்று கடக ராசியை சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் மூணாம் தேதி திரும்பவும் தன்னுடைய பழைய நிலைக்கு வக்கர நிலையில் திரும்ப மிதுன ராசியை நோக்கி நகர்ந்து வருகிறார். இந்த நாற்பத்தஞ்சு நாட்கள் குரு பகவானுடைய அந்த வேகமான சஞ்சாரம், அதற்கு பிறகு அந்த குரு பகவான் திரும்ப வருகின்ற போது வக்கர நிலையில் தருகின்ற பலன்கள் இதெல்லாம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு. பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். பொதுவாக குரு பகவான் மிதுன ராசியிலேருந்து பார்க்குறப்போ குருவோட பார்வை கோடி நன்மையை தரும், எல்லா தோஷங்களையும் விளக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மிதுன ராசியிலேருந்து ஐந்தாவது பார்வையாக துலாம் ராசியையும், ஏழாவது பார்வையாக தனுசு ராசியையும், ஒன்பதாவது பார்வையாக கும்ப ராசியையும் பொதுவாக இந்த மிதுன ராசி சஞ்சாரத்தில் குரு பகவான் பார்ப்பார். ஆனால் இப்போ தான் அதிசாரமாக அவர் கடகராசிக்கு போயிடுறாரு. மிதுனத்திலேருந்து கடகராசிக்கு போகிறதுனால அந்த கடகராசியிலேருந்து அஞ்சாவது இடமான விருச்சிகத்தை பார்க்குறார். அஞ்சாவது ஏழாவது ராசியான மகரத்தை பார்க்குறார். ஒன்பதாவது ராசியான மீனத்தை பார்க்குறார். அப்போ அந்த குருவோட பார்வை சற்று மாறுபடுகின்றது. குருவோட அந்த வேகமான அந்த நகர்வு அப்படிங்கிறது சற்று மாறுபட்ட பலன்களை தரும். இதுவரைக்கும் மிதுன ராசியிலேருந்து சஞ்சாரம் செய்து பலனை தந்து கொண்டிருந்த குரு பகவான் ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் கடகராசியிலேருந்து தன்னோட சஞ்சார பலன்களை தர இருக்கின்றார். இந்த மாறுதல்கள் எப்படிப்பட்ட பலனை பன்னெண்டு ராசிக்கும் தரும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம்.
அன்பிற்கினிய கன்னிராசி அன்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து குரு அதிசாரம் எப்படிப்பட்ட பலன்களை கன்னி ராசிக்கு தரப்போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். கன்னிராசிக்கு குரு பகவான் இதுவரைக்கும் பத்தாவது வீட்டில் சஞ்சாரம் செய்து பலன்களை தந்து கொண்டிருந்தார். இப்போ இந்த அதிசாரம் காரணமாக கடகராசி என்பது கன்னிராசிக்கு பதினோராவது இடம், லாபஸ்தானம் அப்படின்னு சொல்கிற இடம். பத்தாவது இடத்துல நல்ல அருமையான இடம், பதினோராவது இடமும் நல்ல இடம்தான். குருவை பொறுத்தவரை பத்து பதினொன்று ஆகிய இடங்கள் சிறப்பான பலனை தருகின்ற அமைப்பு தான். பத்தாவது வீட்டில் இருக்கும்போது வேலையில் சில அழுத்தங்கள், அதாவது அதிகப்படியான வேலை, வியாபாரமாக இருந்தால் அதிகப்படியான வியாபாரம், இதையெல்லாம் தரக்கூடியவராக குரு பகவான் இருந்தார். அதனால் வேலையில் ஒரு அழுத்தம் இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருந்திருப்பாங்க. இப்போ பதினோராவது வீட்டுக்கு வரும்போது ஜாதகருடைய எண்ணங்கள், கனவுகள், லட்சியம், குறிக்கோள் போன்ற விஷயங்களை நடத்துபவராக குரு பகவான் இருப்பார். நாற்பத்தஞ்சு நாட்கள் அங்கே சஞ்சாரம் செய்ய போகிறார். இருபத்தி மூணு நாள் அதிசாரமாகவும் இருபத்தி ரெண்டு நாள் வக்கர நிலையிலும் குரு பகவான் பலனை தர இருக்கின்றார். பொதுவாக பதினோராவது வீடு என்பது லாபம், மகிழ்ச்சி, ஜாதகருடைய பதவியில் ப்ரமோஷன், பேராசை, எதிர்பார்ப்பு போன்ற விஷயங்களை சொல்லக்கூடியது. மேலும் ஜாதகருக்கு ஏதாவது கணுக்கால் பகுதியில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இந்த காலத்தில் அது சிகிச்சை மூலமாக சரியாகும். குருவோட சஞ்சாரம் என்பது நிவர்த்தி செய்கின்ற ஒரு தன்மையில் இருக்கும். அதே நேரத்தில் கன்னி ராசியை பொறுத்தவரை குரு பகவானோட பார்வை அஞ்சு ஏழு ஒம்பது பார்வை அப்படிங்கிறது மூன்றாவது இடம், ஐந்தாவது இடம் மற்றும் ஏழாவது இடத்துல உயருது. மூணுங்கிறது முயற்சி ஸ்தானம், கம்யூனிகேஷன் பற்றி சொல்லக்கூடியது, ஐடி பற்றி சொல்லக்கூடியது. ஆகவே இந்த காலகட்டத்தில் ஜாதகருக்கு தொலைத்தொடர்பு மூலமாக ஏதாவது அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி கம்யூனிகேஷன் தொடர்பு போன்ற விஷயங்கள் அவர்களுக்கு அனுகூலமாக அதே நேரத்தில் நிறைந்த பலனை தருகின்ற காலகட்டமாக இருக்கும்.
ஜாதகருடைய எண்ணம் திருமணமானோ ரொம்ப நாளாக நம்ம தள்ளி போயிட்டே இருக்கே அப்படிங்கிற எண்ணம் நிறைவேறி வரும். காதல் திருமணமாக இருந்தாலும் அது நிறைவேறுகின்ற காலகட்டமாக இருக்கும். காதல் திருமணத்துக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு வருகின்ற ஒரு தன்மை இருக்கும். அதே நேரத்தில் வெளிநாடு சென்று வருகின்ற வாய்ப்பும் கிடைக்கும். ஜாதகர் வெளிநாடு சம்பந்தமாக அங்கே கிரீன் கார்டு அப்ளை பண்ணி காத்திருப்பாரேயானால் அவருக்கு கிரீன் கார்டு கிடைக்கின்ற ஒரு சூழல் ஏற்படும். கன்னிராசியை பொறுத்தவரை மிக அற்புதமான இடங்கள். ஏற்கனவே குரு பகவான் பத்தாவது வீட்டில் இருக்கும்போது நிறைந்த பலனை தருகின்ற அமைப்பில் தான் இருந்தார். பதினோராவது வீட்டிலையும் அதே பலன்தான். பதின பத்து என்பது குருவை பொறுத்தவரை பகை வீடாக இருந்தாலும் அங்கு அவர் சில பிரச்சனைகளை தந்து அதன் மூலமாக அனுகூலமான பலன்களை தருவார். பொருளாதார விஷயத்தில் ரொம்ப மேன்மை அடைகின்ற சூழ்நிலை பார்க்கலாம். அதே நேரத்தில் வீடு கட்டும்போது நம்ம நினச்ச அளவை விட எது அதிகமாக செலவு செய்கின்ற ஒரு காலகட்டத்தை பார்க்கலாம். நம்ம ஒரு ஐம்பது லட்சத்தில் வீடு வாங்கலாம் அப்படிங்கும்போது ஒரு கோடியில் பேசக்கூடிய தன்மை ஏற்படும். அது லாபம்தான், எதிர்காலத்தில் நன்மையை பயக்கக்கூடியது தான். ஆனாலும் அந்த சமீப காலத்தில் அதோட கஷ்டம் என்பது ஜாதகர் அனுபவிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே நேரத்தில் ஐந்தாவது வீடு என்பது பூர்வ புண்ணியஸ்தானத்தை பற்றி சொல்லுகின்ற இடம், பூர்வீகம் பற்றி சொல்லுகின்ற இடம், குலதெய்வம் பற்றி சொல்லுகின்ற இடம். இந்த காலகட்டத்தில் ஜாதகர் குலதெய்வ வழிபாடு செய்தால் அது அவருக்கு மிகப்பெரிய நன்மையை பயக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமாக ஏதாவது வில்லங்கங்கள் இருந்து அது நீதிமன்றத்தில் கேஸாக இருந்ததுன்னா இந்த காலத்தில் அது உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அல்லது உங்களுடைய எதிரி உங்களோட சமாதானத்துக்கு வருகின்ற ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் நல்ல செய்திகள் கிடைக்கும். அவர்களுடைய முன்னேற்றம் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும். படிப்பிலையும் அவங்க மிக சிறப்பாக வருகின்ற ஒரு சூழலை பார்க்கலாம். அதே நேரத்தில் ஏழாவது வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால தாமதமான திருமணம் நடைபெறுகின்ற காலகட்டமாக இது இருக்கும். அல்லது திருமணத்தில் ஏதாவது தடைகள் இருக்குமேயானால் அந்த தடைகள் விலகக்கூடிய காலமாக இருக்கும். ஆகவே குருவோட பார்வை மிக சிறப்பாக ஐந்து மூணு ஐந்து ஏழு ஆகிய இடங்களில் விழுறது ரொம்ப சிறப்பானது. மற்றபடி ஏழாவது வீட்டில் கன்னிராசிக்கு ஏழில் குரு பகவானோட பார்வை விழுந்தாலும் அந்த இடத்துல சனி பகவான் இருந்து கன்னி ராசியை பார்க்குறார். ஆகவே ஜாதகருக்கு மன ரீதியான ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். ஜாதகருக்கு அவருடைய செயல்பாடுகள் சற்று மந்தமாக இருக்கின்ற சூழலையும் பார்க்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் மனதளவில் பாதிக்கப்படுகின்ற அல்லது உடல் அளவில் கொஞ்சம் ஓய்வு கிடைச்சா போகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு ஜாதகருடைய உடல்நிலை ஓய்வுக்காக கெஞ்சுகின்ற சூழலை பார்க்கலாம். அது வேலை பழுவாக இருக்கலாம், இல்லை ரொம்ப அலைச்சலாக இருக்கலாம். இதெல்லாம் ஜாதகருடைய உடல் ரீதியான பிரச்சனைகள். சனியோட பார்வை வேறுறதுனால கன்னி ராசிக்கு அந்த பாதிப்பு இருக்குது. அது ஏற்கனவே அந்த மாதிரி தான் இருந்து வந்தது. இப்போ குரு பகவான் அந்த சனீஸ்வரர் பகவானை பார்க்கறதுனால அந்த வேலைப்பளு அல்லது அலைச்சல், தூக்கமின்மை இதெல்லாம் அவங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சனி பகவானோட உக்கிரக பார்வையை குரு பகவானுடைய பார்வை சற்று மந்தப்படுத்திவிடும். அதுவும் ஜாதகருக்கு மிகப்பெரிய நன்மையை பயக்குகின்ற ஒரு இடம். அது மாத்திரம் இல்லாமல் ஜாதகருடைய பன்னிரெண்டாவது இடத்தில் ketu பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பன்னெண்டில் ketu இருந்தால் ஜாதகருக்கு ஆன்மீகம் சம்பந்தமான எண்ணங்கள் வரும். அல்லது நம்ம வந்து நல்ல விஷயங்களை அதிகமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஜாதகருக்கு வரும். ஏன்னா அது முக்தி ஸ்தானம், மோட்சஸ்தானம். அந்த இடத்துல குரு ப ketu பகவான் இருக்கிறதுனால ஆன்மீகம் சம்பந்தமாக கடவுள் பயம் அல்லது நியாயமாக நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஆகவே இந்த குரு அதிசார பயிற்சி கன்னி ராசி அன்பர்களுக்கு மிகுந்த நன்மைகளை தருகின்ற ஒரு அமைப்பாக மாறும். அது மாத்திரம் இல்லாமல் இந்த குருவோட பார்வை சனீஸ்வரர் மேல் வீழ்கின்ற காரணத்தினால் சனியினால் ஏற்பட்ட பாதிப்பும் குறையும். நல்ல அருமையான அதிசார பயிற்சி, நல்ல பலன்களை அதிகமாக பெறுற ராசியில் கன்னி ராசியும் ஒரே ராசி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.